வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துலேருந்து. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, ஒரு அவிச்ச முட்டை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, மட்டன் குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு, மட்டன் பீஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்லா குக் ஆகிருக்கு நண்பர்களே. மட்டன் பீஸ்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம், இப்படி வச்சுருவோம். மட்டன் பீஸ்லாம் எடுத்து ஒரு ஓரம் இப்படி வச்சுருவோம். பாருங்கள், முருங்கைக்காய் முருங்கைக்காய்லாம் எடுத்து இப்படி வச்சுருவோம். உருளைக்கிழங்குலாம் ஒரு ஓரம் வச்சுருவோம். பாருங்கள், இதெல்லாமே மட்டன் பீஸ் தான் நண்பர்களே. எத்தனை முருங்கைக்காய் போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், எல்லாமே மட்டன் பீஸ் தான். பாருங்கள் நண்பர்களே, மட்டன் பீஸ்லாம் ஒரு ஓரம் எடுத்து வச்சிட்டோம். முருங்கைக்காய்லாம் ஒரு ஓரம் எடுத்து வச்சிட்டோம். உருளைக்கிழங்கு, ஒரு அவிச்ச முட்டை, மட்டன் சுக்கா. ஃபஸ்ட்டு அப்படியே அந்த சாதத்தை கூட மட்டன் குழம்பு கூட அப்படியே பிசைஞ்சு, ஆஹா, பார்க்கும்போதே இவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. அப்படியே எடுத்து ஆஹா, தரமாக இருக்குது நண்பர்களே. அந்த மட்டனோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. பீஸை எடுத்து சாப்பிட்ருவோம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். அல்டிமேட். ம் ஆஹா, இந்த அமிர்தம் அமிர்தம்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் மக்களே. தரமாக செஞ்சுருக்காங்க. என்னை விட்டா நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த அளவுக்கு சும்மா சக்கத்தாக இருக்குது. பாருங்க, கொழுப்பு போட்டிருக்காங்க, ஆட்டு கொழுப்பு. அப்படியே அந்த கொழுப்பு கூட சாப்பாடை இப்படி எடுத்து அப்படி சாப்பிட்டோன்னா, ஆஹா மக்களே, நீங்கள் இந்த கொழுப்பை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த தேன் குடித்தா அப்படியே அப்படியே உள்ள வழவழன்னு இறங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் மக்களே. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மட்டன் சுக்கா பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் மக்களே. அதில் அப்படியே ரெண்டு பீஸை எடுத்து சாப்பிடுவோம்.
ஆஹா, நான் என்னன்னு சொல்ல, அருமையாக இருக்கு மக்களே. அதோட சாப்பாடு தான். ம் ஆஹா, செம்மையாக இருக்குது மக்களே. உங்களுக்கு மட்டன் குழம்பு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே இந்த முட்டையை எடுத்து அப்படியே ஒரு கடி கடிச்சோன்னா அது கூட இந்த குழம்பு கறியை எடுத்து அதையும் அப்படி ஒரு வாய், சும்மா அமிர்தமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேர் என்ன, ஒரு அண்ணன் அதிகமாக சாப்பாடு வச்சு சாப்பிடுவார்,
சாப்பாடு ராமன்.
சாப்பாடு ராமன் அண்ணன் சாப்பாடு ராமன் சாப்பிடுவார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டோம், அதை இப்படி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், சுக்காவை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்தது குழம்பு கறியில் ஒரு பீஸை எடுத்துக்கிட்டோம், அதையும் வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இந்த முட்டை கருவில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையும் வச்சுருக்குறோம். பாருங்கள் நண்பர்களே, எல்லாத்துக்கும் கூட சாப்பாடை கொஞ்சம் வச்சு எல்லாத்தையும் அப்படி எடுத்து பாருங்க மக்களே. ஆஹா, மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு தான்யா. மட்டன் குழம்பு அடிச்சுக்க சான்ஸே இல்லை. இந்த மான்கறி இந்த துபாய் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மான்கறி ரொம்ப ஃபேமஸ்னு சொல்கிறாங்க. மான்கறி சாப்பிட்டா தானே தெரியும் அது எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இது வரைக்கும் மான்கறி சாப்பிட்டதில்ல. நம்ம சாப்பிட்டதுலேயே எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி தாங்க. சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள் நண்பர்களே. ம் வெறும் குழம்பு மட்டும், வேறு எதுவும் வேணாம். முருங்கைக்காய் பாருங்க. ஆஹா, அமிர்தமாக இருக்குங்க. அப்படியே சாப்பாடு எல்லாத்தையும் அப்படி ஒன்றா வச்சு அப்படி வச்சு குழம்பு மட்டும் போதும். ஆ போதும் போதும், குழம்பு மட்டும் பாருங்கள் மக்களே. குழம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூட அப்படியே ஒரு ரவுண்டு கட்டி சாப்பிட போகிறோம் இப்போ நம்ம. பாருங்கள், அப்படியே அப்படி பிசைஞ்சு நம்ம அண்ணன் சாப்பிடுவார் பார்த்தீங்களா? அந்த அண்ணன் பேர் என்ன? சாப்பாட்டு ராமன். அவரை மாரி இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கள் மக்களே. அப்படி உருண்டை பிடிச்சி அவங்க அப்படியே கேட்ச் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுறேன். அருமையாக இருக்குது. நமக்கு இந்த கருவு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் மக்களே. கருவை வச்சுட்டோம், அது கூட அப்படியே சாப்பாடை வச்சு அப்படி பிசைஞ்சு இன்னொரு முறை நம்ம சாப்பாடு ராமண்ணன் மாதிரி ட்ரை பண்ணுவோம். அருமை. நம்ம நிறையா சோறு சாப்பிட்ணும், சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோன்னா அண்ணனோட டெக்னிக்கை தான் நம்ம பயன்படுத்தணும். சாப்பாடு ராம அண்ணன் டெக்னிக்கை பயன்படுத்தினா தான் நம்ம அதிகமாக சோறு சாப்பிட முடியும். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் அசத்திட்டாங்க. நானே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாப்பாடு சாப்பிட மாட்டேன் எப்போதுமே. பாருங்கள், மட்டன் குழம்புன்றதுனால தான் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றேன். இந்த கறியெல்லாம் பாருங்கள் மக்களே, செம்மையாக குக் ஆகிருக்கு மட்டனு. ஆஹா, மட்டன் குழம்பு கறி செம்மையாக இருக்குது. அதை விட மட்டன் சுக்கா அல்டிமேட்டு. மட்டனை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம் மக்களே. இவங்க தான் சாப்பிட்ணும், அவங்க தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் கிடையாது. மட்டனை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் கொண்டது மட்டன். நீங்கள் அதிகமாகலாம் வேணாம், வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் மட்டன் சாப்பிட்டீங்கன்னா போதும், உடம்பு உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். வாரம் ஒரு முறை நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள் மக்களே. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஒரு ஒரு மாதம் வாரத்துக்கு நாலு நாள் மட்டன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ம் அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, அருமையாக இருக்கும் நண்பர்களே மட்டன். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மட்டன் சாப்பிட்லாம், உடம்புக்கு ஒன்றுமே ஆகாது. ம் அருமையாக இருக்கு. உருளைக்கிழங்கு நிறையா போட்டாங்க மக்களே எனக்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சமாக குழம்பு தான் கூட. ம் ம் குழம்பு மட்டும், கறிலாம் இருக்குது மக்களே. இதோட மூணாவது வாட்டி குழம்பு வாங்குறேன் பாருங்க. போதும். நல்லா தேங்காய்லாம் அரைச்சி போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க மக்களே. மட்டன் குழம்பு குக் பண்ண வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் மக்களே. சேனல் பேஜில் வேணால் போய் பாருங்கள். ம் என்னால் பேசவே முடியல மக்களே, ஆனால் அவ்வளோ சுவையாக இருக்குது. பீஸை பாருங்கள் மக்களே, செம்மையாக வந்திருக்கு. இப்படி வச்சுருவோம்.
எப்பொழுதும் சாப்பிட்றத விட சாப்பாடு கொஞ்சம் அதிகம் மக்களே. ம் ஆ ஆமாம் மக்களே, எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தேன், மட்டன் வாங்குகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால் காலையிலே சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் நல்லா தூங்கிட்டேன். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மட்டன் நான் வாங்கிட்டு வரதுக்காக லேட் ஆகிடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே செஞ்சு கொடுத்துட்டாங்க. பாருங்க மக்களே, அருமை. ம் மக்களே, எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா வணக்கண்டா மாப்பிள்ள சிதம்பரத்தில் இருந்து. சிதம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மட்டன் ஆயிரம் ரூபா. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா எட்நூறுபாய்க்கு கொடுப்பாங்க. நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது இன்றைக்கி அரை கிலோ தான். வாரத்தில் ஒரு நாளைக்காவது நீங்கள் மட்டன் சாப்பிட்டீங்கன்னா அதோட டிஃப்ரெண்ட்டை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா மட்டன் சாப்பிட்றவங்களுக்கு, ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு தெரியும்.
எங்கள் வீட்டில் காடை பிரியாணி செஞ்சு கொடுக்குறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அது அப்படியே பார்த்தீங்கன்னா வார வாரம் பெண்டிங்லேயே போயிட்டுருக்கு மக்களே. நெக்ஸ்ட் வீக் என்ன நடந்தாலும் சரி, நெக்ஸ்ட் வீக் மட்டன் கிடையாது, காடை பிரியாணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும் நண்பர்களே. நானும் என்னைக்காவது ஒரு நாள் காடை பிரியாணி வீடியோ போட்டாலான்னு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது மக்களே. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா காடை வாங்குறதுக்கு கடைக்கு போனேன். நான் போகும்போது கடையில் காடை இருக்க மாட்டேங்குது. காடை இருக்கும்போது நான் கடைக்கு போக மாட்டேறேன். இப்படியே போயிட்டுருக்கு மக்களே. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக காடை பிரியாணி தான். ம் அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.